உங்கள் சத்யாவில் iPhone 15 இப்போது வெறும் 67,990 மட்டுமே. இதுவரை வழங்கப்படாத குறைந்த விலையில் முந்துங்கள். இச்சலுகை ஏப்ரல் 10 முதல் ஏப்ரல் 15 வரை. உங்கள் சத்யா.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் கடந்த மார்ச் 22ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொண்டு வருகிறார். அதாவது 2 மக்களவை தொகுதிகளுக்கு ஒரு பொதுக்கூட்டம் என்ற அடிப்படையிலே அவர் இந்த தேர்தலிலே அவர் பிரச்சார அணுகுமுறை அமைந்திருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று பாயிண்ட் பாயிண்டாக சென்று பேசியவர்தான் திமுக தலைவர். ஆனால் இப்போது கடுமையான வெப்பம், அவருடைய உடல் நலன், இந்த ரெண்டையும் கருதி அவருடைய அந்த பிரச்சார ஸ்டைலை கொஞ்சம் லகுவாக்கி பப்ளிக் மீட்டிங் மட்டும் அவர் அட்டன் பண்ணுவது என்றும், மற்றபடி அங்கெங்கனாதபடி எங்கும் சென்று பேசுவதற்கு திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி இருக்கிறார் என்றும் தான் இந்த தேர்தலுக்கு பிரச்சார வியூகம் வகுக்கப்பட்டது. இது பற்றி நாம் முன்பே டிஜிட்டல் திணையிலே விவாதித்திருக்கிறோம். இந்த நிலையில் வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக தேர்தல் முடிந்த பிறகு அடுத்த கட்டமாக தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஸ்டாலின் எங்கெல்லாம் செல்ல இருக்கிறார் என்ற ஒரு ஆலோசனை தற்போது திமுக தலைவருக்கு நெருக்கமான வட்டாரங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் வருகிற ஏப்ரல் 12ஆம் தேதி ராகுல் காந்தி தமிழ்நாடு வருகிறார். அவரும் முதலமைச்சரும் சேர்ந்து கோவையிலே பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த நிலையில் அடுத்ததாக கேரளாவுக்கு ஏப்ரல் 26ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடக்கிறது. அங்கேதான் ராகுல் காந்தி போட்டியிடுகிற வயநாடு தொகுதியும் இருக்கிறது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நிலையில் என்ன இதில் முக்கியத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராகுல் காந்தி தனக்காக பிரச்சாரம் செய்வதற்காக தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலினை அழைத்திருக்கிறார் என்ற ஒரு தகவல் அறிவாலய வட்டாரங்களில் இருந்தும் காங்கிரஸ் வட்டாரங்களில் இருந்தும் கூட கசிகின்றது. ஏனென்றால் இன்று கூட தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரான ப. சிதம்பரம் அவர் சொல்லியிருக்கிறார், திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இருப்பது ரொம்ப வெறும் தேர்தல் உறவல்ல, அதையும் தாண்டியது என்று சொல்லியிருக்கிறார். அதன்படி பார்த்தால் தமிழ்நாட்டில் முதல் கட்ட தேர்தல் ஒரே கட்டமாக இங்கே முடிந்த பிறகு அடுத்த கட்டமாக கேரளாவிலே நடக்க இருக்கிற நிலையில் ராகுல் காந்திக்காக பிரச்சாரம் செய்ய ஸ்டாலினுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அது பற்றி இங்கே முதல்வருக்கு நெருக்கமான வட்டாரத்திலே ஆலோசனை போலாமா வேண்டாமா, இரண்டு கருத்துக்கள் அந்த ஆலோசனையிலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது அங்கே கேரள மாநிலத்தில் இடதுசாரிகள் ஆட்சியில் இருக்கிறார்கள். இடதுசாரிகள் இங்கேயும், அதாவது தமிழ்நாட்டிலும் திமுகவோடு கூட்டணியிலே இருக்கிறார்கள். ஆனால் அங்கே காங்கிரஸ் வேறு, இடதுசாரிகள் வேறு என்று எதிரெதிர் முகாமிலே இருக்கிறார்கள். வயநாடு தொகுதியிலே கூட கம்யூனிஸ்ட் கட்சி தங்களது வேட்பாளரை அங்கே நிறுத்தியிருக்கிறது. அதனால் அங்கே போனால் கம்யூனிஸ்டுகளுக்கு ஏதும் ஒரு மன வருத்தம் இருக்கக்கூடுமோ என்ற அடிப்படையிலே ஒரு விவாதம். ராகுல் காந்திக்கு பிரச்சாரம் செய்ய ஸ்டாலின் போகலாமா வேண்டாமா என்ற ஒரு ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் கர்நாடகாவிலும் ஸ்டாலின் வந்து பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக, என்னால் சித்தராமையா அவர்களுக்கு அவர் ஸ்டாலினுக்கு நெருங்கிய நண்பர், அந்த வகையில் அங்கேயும் செல்லலாமா என்ற ஒரு ஆலோசனை கட்டத்தில் இப்போது இருப்பதாக அறிவாலய வட்டாரத்திலே தகவல்கள் வருகின்றன. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், இன்று விழுப்புரம் மத்திய திமுக மாவட்ட செயலாளரும் விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினருமான திரு நா. புகழேந்தி அவர் இன்று உடல்நல குறைவால் இன்று காலை 6 மணிக்கு காலமாகிட்டார். அது ரொம்ப வருத்தத்துக்குரிய செய்தி. கிட்டத்தட்ட 1973 ஒரு கிளை செயலாளராக திமுகவிலே தனது அந்த பொறுப்பிலே தனது பணியை தொடங்கி முழுசாக 50 ஆண்டுகள் முடித்து 51வது ஆண்டிலே அவர் திமுகவிலே மாவட்ட செயலாளராக இருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றிய இந்த நேரத்தில் அவர் உடல்நலக்குறைவால் காலமாகியிருக்கிறார். இது மிகவும் வருந்தத்தக்க ஒரு செய்தி. அதுவும் நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் விழுப்புரத்தில் பிரச்சாரம் செய்யும் போதுதான் அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அங்கிருந்து மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு இன்று அதிகாலை காலமாகியிருக்கிறார். அரசியலில் எவ்வளவு முக்கியமான ஒருவராக இருந்தாலும் அவருக்கு அடுத்து யார் என்ற கேள்வி இயல்பாகவே எழும். மிக வருத்தத்துக்குரிய செய்திதான். என்னங்க இதுக்குள்ளேயே இதை பற்றி விவாதிக்கணுமா என்ற ஒரு கேள்வியும் சிலருக்கு இயல்பாகவே எழும். ஆனால் விழுப்புரம் மாவட்ட திமுகவில் இந்த விவாதம் எழ ஆரம்பித்து விட்டது. ஏனென்றால் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் 6-7 நாட்கள் தான் இருக்கின்றன. இந்த நிலையில் அடுத்த கட்ட அந்த ஒருங்கிணைப்பு பணிகளை யார் செய்வது, மாவட்ட செயலாளர் இடத்தில் யார் இருந்து அந்த பணிகளை மேற்கொள்வது என்ற ஒரு கேள்வி இயல்பாகவே எழுகிறது. அதனால் திரு நா. புகழேந்தி அவர்கள் காலமான அந்த வருத்தம் இருந்தாலும் அரசியல் ரீதியாக அடுத்து என்ன என்ற அடிப்படையில் அவருக்கு அடுத்தது அந்த நிலையில் யார் வரப்போகிறார் என்ற கேள்வியும் எழத் தொடங்கிவிட்டது. விழுப்புரம் மத்திய மாவட்டத்தில் விழுப்புரம், வானூர், விக்கிரவாண்டி, திருக்கோவலூர் ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கிய தொகுதி மாவட்டம்தான் விழுப்புரம் மத்திய மாவட்டம். அதற்கு தான் அவர் மாவட்ட செயலாளராக இருந்தார்.
அதாவது அமைச்சர் பொன்முடியின் மிக தீவிர விசுவாசியாகவும் ஆதரவாளராகவும் இருந்தவர்தான் புகழேந்தி. 2020இல் திமுகவின் துணை பொதுச் செயலாளராக திரு பொன்முடி அறிவிக்கப்பட்ட நிலையில் தன்னுடைய ஆதரவாளரை, தன்னுடைய விசுவாசியை விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளராக பொன்முடி ஆக்கினார். இந்த நிலையில் இப்போது அடுத்ததாக அந்த இடத்துக்கு அமைச்சர் பொன்முடியின் வாரிசும் அரசியல் வாரிசும், அதாவது கள்ளக்குறிச்சி எம்பியாக இருந்தவருமான டாக்டர் கௌதம சிகாமணியை மாவட்ட செயலாளராக, மாவட்ட பொறுப்பாளராக, மாவட்ட செயலாளருங்கிறது இனிமேல் அடுத்த தேர்தல் வந்தால் தான், அதில் மாவட்ட பொறுப்பாளராக டாக்டர் கௌதம சிகாமணியை நியமிக்கக்கூடும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு பொன்முடி ஆதரவாளர்கள் மத்தியிலே ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினரான டாக்டர் லட்சுமணன் அவரும் ஏற்கனவே மத்திய மாவட்ட செயலாளர் பதவிக்காக ஏற்கனவே முயற்சித்தவர். அவருக்கு அந்த பதவி அளிக்கப்படுமா? ஏனென்றால் மறைந்த நா. புகழேந்தி அவர் வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவர். அந்த அடிப்படையில் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லக்ஷ்மணனும், டாக்டர் லட்சுமணனும் வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவர். அந்த அடிப்படையில் டாக்டர் லட்சுமணன் நியமிக்கப்படலாமோ என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
உங்கள் சத்யாவில் iPhone 15 இப்போது வெறும் 67,990 மட்டுமே. இதுவரை வழங்கப்படாத குறைந்த விலையில் முந்துங்கள். இச்சலுகை ஏப்ரல் 10 முதல் ஏப்ரல் 15 வரை. உங்கள் சத்யா.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.